அரசு,
மோடி அரசே, பிஜேபி அரசே,
மோடி அரசு, பிஜேபி அரசு,
மோடி அரசே, பிஜேபி அரசே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
சிறுபான்மை மக்கள் மீது,
சிறுபான்மை மக்கள் மீது,
மக்கள் மீது தாக்குதலை,
மக்கள் மீது தாக்குதலை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
நாடெங்கும் மத கலவரத்தை
நாடு எங்கும் மத கலவரத்தை
தூண்டிவிடும் RSS கும்பலை,
தூண்டி விடும் RSS கும்பலை,
தூண்டிவிடும் RSS கும்பலை
தூண்டி விடும் RSS கும்பலை
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
தமிழக மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசே, மோடி அரசே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கிறிஸ்துவ மக்கள் மீது,
கிறிஸ்துவ மக்கள் மீது,
முஸ்லிம் மக்கள் மீது
முஸ்லிம் மக்கள் மீது
தாக்குதல் நடத்திய
தாக்குதல் நடத்திய
RSS கும்பலை,
RSS கும்பலை,
பிஜேபி கும்பலை
பிஜேபி கும்பலை
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே, ஊபா சட்டத்தில்,
உப்பா சட்டத்தை, ஊப்பா சட்டத்தை
ஊபா சட்டத்தில்
தாக்குதல் நடத்திய மீது
தாக்குதல் நடத்திய மீது
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
மதவாத பாசிசத்தை,
மத வெறி பாசிசத்தை,
மத வெறி பாசிசத்தை
மத வெறி பாசிசத்தை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
மதவாத தேசியத்தை, மதவாத தேசியத்தை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
மதவாத தேசியத்தை, மதவாத தேசியத்தை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
கிறிஸ்துவ இந்துத்துவ தேசியத்தை, இந்துத்துவ தேசியத்தை
இந்துத்துவ தேசியத்தை, இந்துத்துவ தேசியத்தை
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
RSS அமைப்பை
RSS அமைப்பை
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
சனாதனத்தை வேறறுக்கும், வேறறுக்க,
சனாதனத்தை வேர் அறுக்க, சனாதனத்தை வேர் அறுக்க,
சனாதனத்தை வேறறுக்க
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
புரட்சிகர ஜனநாயகத்தை
புரட்சிகர ஜனநாயகத்தை.
எழுச்சி தமிழர் தலைமையிலே களமாடி வென்றெடுப்போம்.
களமாடி வென்றெடுப்போம்.
இந்திய அரசே, மோடி அரசே,
இந்திய அரசே, மோடி அரசே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கிறிஸ்தவர்கள் மீதான
கிறிஸ்தவர்கள் மீதான
தாக்குதலை தடுத்து நிறுத்து.
தாக்குதலை தடுத்து நிறுத்து.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
பிஜேபி அரசே, வேடிக்கை பார்க்காதே.
பிஜேபி அரசே, வேடிக்கை பார்க்காதே.
மத சிறுபான்மை மக்கள் மீது
மத சிறுபான்மை மக்கள் மீது
நடத்துகின்ற தாக்குதலை
நடத்துகின்ற தாக்குதலை
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
பிஜேபி அரசே கைது செய்.
பிஜேபி அரசே கைது செய்.
ஊப்பா சட்டத்தில் கைது செய்.
ஊபா சட்டத்தில் கைது செய்.
கிறிஸ்துவர்கள் முஸ்லிம்கள்
கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள்
மீதான தாக்குதலை
மீதான தாக்குதலை
திட்டமிட்டு நடத்துகின்ற
திட்டமிட்டு நடத்துகின்ற
RSS Sangh Parivar
RSS Sangh Parivar
வன்முறை கும்பலை
வன்முறை கும்பலை
ஊப்பா சட்டத்தில் கைது செய்.
ஊபா சட்டத்தில் கைது செய்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
மத வெறி பாசிசத்தை
மத வெறி பாசிசத்தை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
மதவாத தேசியத்தை
மதவாத தேசியத்தை
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
இந்துத்துவ தேசியத்தை
இந்துத்துவ தேசியத்தை
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
சனாதனத்தை வேர் அறுக்க
சனாதனத்தை வேறறுக்க
எழுச்சி தமிழர் தலைமையிலே அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
புரட்சிகர ஜனநாயகத்தை
புரட்சிகர ஜனநாயகத்தை
எழுச்சி தமிழர் தலைமையிலே களமாடி வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம், உட்கார், உட்கார்.
ஜெய் பீம்.